ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதை இங்கே டிகிரி வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ Exam இல்லாமல் உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி தௌசண்ட் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன். ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட நேம், உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட date of birth, age, community, qualification, உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து, உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ்லேருந்து, ஆதார் கார்டு நம்பர்லேருந்து, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி இங்கே வந்து பாருங்கள், அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட சுகாதார அலுவலர், நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், நாமக்கல் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸோ நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக எட்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பாருங்கள், சிகிச்சை உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் டிப்ளமோவில் வந்து நீங்கள் நர்சிங் தெரபிஸ்ட் வந்து நீங்கள் கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ஆயுஷ் மருத்துவர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், பிஎஸ்எம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். பல்நோக்கு பணியாளருக்கு வந்து பாருங்கள், தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முந்நூறுரூபா பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள், மருந்து வழங்குனர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், டிப்ளமோவில் நீங்கள் ஃபார்மசி, ஹோமியோபதி இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோவில் வந்து இன்டெகிரேட்டட் ஃபார்மசி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ அதுக்கப்புறம் மருந்து வழங்குனர் அதுலேயே வந்து இன்னொன்று யுனானி கேட்டகரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிப்ளமோவில் ஃபார்மசியில் வந்து யுனானி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஆயுர்வேதானா நீங்கள் டிப்ளமோவில் வந்து ஆயுர்வேதா ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள், எழுநூற்றம்பது ரூபா பர் டேக்கு உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ அடுத்து ஆயுஷ் மருத்துவர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், பியூஎம்எஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கல்வி தகுதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீட் ஆகுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷனோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸில் இணைச்சி நேரில் இல்லைனா வந்து நீங்கள் விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாக செவன்டீன்த் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து செவன்டீன்த் செப்டம்பர் தான் லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.